இயேசு சொல்லியிருக்கிறார், கடைசி காலத்தில் கொள்ளை நோய் வரும், பூமி அதிர்ச்சிகள் வரும், பஞ்சங்கள் வரும். இதெல்லாம் உலகத்தின் முடிவுக்கு அடையாளம். அப்போது இந்த உலகம் முடிவடைகிற காலத்தில் வந்துட்டோம், எல்லாம் சமீபமாயிட்டு. இந்த காலத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்து ஜெபம் பண்ணுவதில் ரொம்ப ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்கணும். நீங்கள் ஜெபிக்க தவறிடக்கூடாது. அதை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நான் ஜெபத்தில் மாத்திரம் ஒரு நாளும் தவறிடக்கூடாது, ஜாக்கிரதையாக ஜெபிக்க கிருபை தாங்கன்னு கேளுங்க. ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். தகப்பனே, எங்களோடு பேசுகிறீர், என்னோடு பேசுகிறீர். நான் ஜெபத்தில் குறைவுபட்டுட்டேன், என்னை மன்னிங்கப்பா, நான் ஜெபத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு இந்த மகள் இந்த தம்பி ஜெபிக்கிறத பாருங்க. இந்த நாளிலிருந்து ஜெபிக்க கிருபை கொடுங்க. யாருமே ஜெபத்தை விட்டுறக்கூடாது ஆண்டவரே. ஜாக்கிரதையாக விழிப்பாயிருந்து ஜெபிக்க பிள்ளைகளுக்கு கிருபை கொடுங்க. எல்லாத்துக்காக எல்லாருக்காக ஜெபிக்க அவங்களுக்கு உதவி செய்யுங்க. தினந்தோறும் அதிகாலை எழும்பி காத்திருந்து ஜெபிக்க ஒவ்வொருவருக்கும் கிருபை கொடுத்து நடத்துங்க. அந்த ஜெப ஆவியங்களை பற்றி கொள்ளட்டும். எப்பொழுதும் நாங்கள் ஜெபத்திலே காணப்பட எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.